நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
யாரு நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
நான் உங்க எதிரிடா.
வாட்?
நான் உங்களை ஒன்றும் பண்ணலையே, நீங்க ஏன் எங்களுக்கு எதிரியாகணும்? நீங்க எனக்கு எதிரி இல்லடா, உன் தங்கச்சி தான் எனக்கு எதிரி. இப்ப உங்க சாவுக்கு காரணமும் உன் தங்கச்சி. டேய், இவனுங்களை குத்துங்கடா.
ஆ சரிண்ணா. Okay boss.
ஆ
ஆ
Shalini.
அண்ணா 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 என்னாச்சுண்ணா? அண்ணா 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 உனக்கு ஒன்றும் ஆகாதுண்ணா, நான் உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேனா. டேய் எங்கள் அண்ணாவை விட்டுடுடா, நான் உன்னை லவ் பண்ணுறேன், எங்கள் அண்ணாவை விட்டுடுடா. ஷாலினி என்னாச்சுடா, ஏன்டா கத்துன? வேணாம் விட்டுடு, அவங்கள விட்டுடு. ஏய் ஷாலினி இங்க பாருமா, என்னம்மா ஆச்சு? ஆதினி என்னம்மா என்னாச்சு? கெட்ட கனவு கண்டியா? ம் ஆதினிக்கு தெரிய வேணாம். ஆதினிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு தெரிஞ்சா ஆதினி ஏதாவது பண்ணிடுவான். ஏய் உன்னதான் ஷாலினி, என்னம்மா ஆச்சு? ஒன்றும் இல்லை ஆதினி, ஒரு கெட்ட கனவு கண்டுட்டேன் அதான். என்னம்மா ரொம்ப பயந்துட்டியா? ஷாலினி நான் வேணா இன்னைக்கு ஒரு நாள் உன் கூட படுத்துக்கவா? அவன் வேற ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னா மாட்டிப்பேன். இல்லை ஆதினி நீ போ, நான் படுத்துக்கிறேன். சரி ஷாலினி பார்த்து இருந்துக்கோ, ஏதாவதுனா கூப்பிடு, நான் வந்துடுறேன். சரி ஆதினி. அவன் சொன்ன மாதிரியே பண்ணிடுவானோ? அண்ணாக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஆதினியும் உயிரோட இருக்க மாட்டான். என்னால் மூணு பேர் உயிர் போக நானே காரணமாக இருக்க மாட்டேன். நான் சொல்கிறத கேட்குற தவிர வேற என்ன பண்ண முடியும் என்னால்? இவன் வேற கால் பண்ணுறான். சிவாக்கு ஏதாவது ஆயிடுச்சா? ஹலோ.
பரவாயில்லையே, என் செல்ல ஃபோன் எடுக்காதுன்னு நினைச்சேன், அட்டன் பண்ணிருச்சு.
டேய் உனக்கு என்னடா வேணும்? எதுக்குடா இப்போ கால் பண்ணியிருக்க?
இங்க பாரு, என்னால் திரும்ப திரும்ப சொல்ல முடியாது, எனக்கு நீ தான் வேணும்.
டேய் ஏன்டா என்ன காயப்படுத்துற? இதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு தானே நான் பாட்டுக்கு இருக்கேன்.
இங்க பாரு, உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன்னை லவ் பண்றேன், நீயும் என்ன லவ் பண்ற. சரி அதெல்லாம் விடு, நான் உன் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன், வெளியே வா.
வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, என்னால் வெளியே வர முடியாது.
இப்ப நீ வெளியே வரையா இல்லை நான் உள்ள வரட்டா?
என்னால தான் வர முடியாது.
என் ஃபோனவா கட் பண்ற? இருடி உன்னை வச்சுக்கிறேன். இப்போ உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. ஏய்
ஏய் நீ எப்படா உள்ள வந்த?
ஃபோனை கட் பண்ணிட்டா நான் போயிருவேன்னு நினைச்சியா? ஏன் எனக்குள்ள வர தெரியாதா என்ன?
டேய் டேய் உன்னை கெஞ்சி கேட்குறேன்டா, தயவு செஞ்சு போயிருடா.
என்னை என்னன்னு நினைச்ச? சும்மா மிரட்டிட்டு விட்டுருவேன்னு நினைச்சியா? இப்ப பாரு, ஃபோன் பண்ணி உங்க அண்ணா கதையை முடிக்க சொல்றேன்.
நான் என்னடா பண்ண, ஏன்டா இப்படி பண்ற? என் அண்ணாவை எதுவும் பண்ணிடாதடா. நீ சொல்றதெல்லாம் நான் கேட்குறேன்.
நான் என்ன சொன்னாலும் பண்ணுவியா?
நீ சொல்றதெல்லாம் கேட்குறேன்டா, என் அண்ணாவை விட்டுடுடா.
வந்து என்னை கட்டிப்புடி.
வேற எதை வேணா செய்ய சொல்லு, நான் செய்யறேன். ஆனா இந்த மாதிரி மட்டும் என்ன செய்ய சொல்லாத ராஜ்.
என்ன உங்க அண்ணா உயிர் வாழ்றது உனக்கு பிடிக்கல போல?
ப்ளீஸ் ராஜ், என்னை விட்டுரு ராஜ்.
என்னை கட்டிப்புடி, நான் உன்னை விடுறேன்.
ஏன் ராஜ் இப்படி பண்ற? ப்ளீஸ் ராஜ், என்னை விட்டுரு ராஜ். உன் காலில் வேணா விழுகிறேன்.
நோ நோ நோ, இப்ப வந்து கட்டி பிடிக்கிறியா இல்ல உங்க அண்ணாவை குத்த சொல்லவா? இப்ப நீ கட்டி பிடிக்கிறியா இல்ல நான் கட்டி பிடிக்கவா? நீ வரமாட்ட, இரு நான் வரேன்.
வேணா ராஜ்.
அட தள்ளி போனா எப்படி? இங்க வாடி. இங்க பாரு, அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இப்பவே போனை பண்ணி உங்க அண்ணா கதையை முடிக்க சொல்லிடுவேன்.
இல்ல வேணாம், நான் அழுகல.
ஏன் செல்லம், நான் தான் ஃபர்ஸ்டா இல்ல இதுக்கு முன்னாடி யாராவது உன்னை இப்படி கட்டி பிடிச்சிருக்காங்களா?
நீ ஏன்டா இப்படி கேவலமா பேசுற?
சரி செல்லம், நான் வந்த வேலை முடிஞ்சு நான் கிளம்புறேன். வரட்டா செல்லம்?
அப்பாட்ட போறேன். ஏப்பா, உனக்கு என்ன பிடிக்காதா? என்ன பார்க்க வரவே மாட்டேங்கிற. நான் அழுதாலும் வர மாட்டேங்கிற. உனக்கு இந்த அம்முவை பிடிக்காதா? அம்மு, அம்மு, ஏம்மா அழுகிற? அம்மா, எனக்கு அப்பா வேணும்மா. அம்மு, நான் தான் சொல்லியிருக்கேன்ல அப்பா ஒர்க் போயிருக்காங்க, வரக்கு லேட் ஆகும்னு. இல்ல இல்ல, நீ போய் சொல்லிட்டே இருக்கம்மா. இவ்வளவு நாள் ஆச்சு, அப்பா என்ன பார்க்கவே வரல. சரி, அம்மா வந்து இப்ப சமத்து புள்ளைய தூங்கணும். தூங்கி எந்திரிக்கும் போது அப்பா இருப்பாங்க. இல்லம்மா, நான் தூங்கல. தூங்காம இருந்தா அப்பா வந்துருவாங்க. சரி, அம்முக்கு பிடிச்ச பாட்டு இப்ப அம்மா பாடுவனாமா. அம்மு சமத்து புள்ளைய தூங்கணுமாமா. ம், சரிம்மா. ஆராரோ ஆரிராரோ அம்முலிக்க நேரி வரோ, தாயான தாய் வரோ, தங்கரத தேரி வரோ, மூச்சுப்பட்டா நோகமன்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன், நிழலுப்பட்டா நோகம்னு நிலவடங்க முத்தமிட்டேன். தூங்காம நீ விளக்கே, தூங்காம தூங்கு கண்ணே, ஆசாகல் விளக்கே, அசையாம தூங்கு கண்ணே.
மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன். நிழலு பட்டா நோகும்னு நிலவடங்க முத்தமிட்டேன். தூங்காமணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே.
இவ வேற அப்பாவை கேட்குறா, நான் என்னன்னு சொல்லுவேன்? எப்படியும் அப்பா வருவாங்களான்னு கேட்பா காலையில். நாளைக்கு எல்லாம் உண்மையை சொல்லிட வேண்டியதான். சாரி அம்மா, உன்கிட்ட பொய் சொன்னதுக்கு.
இங்கே இருந்தால் சுவாதி நினப்பாவே இருக்கும். நம்மளுக்கு வந்த டிரான்ஸ்ஃபர் லெட்டர் எடுத்துகிட்டு போயிட வேண்டிதான். இங்கே நிறையா பேர்த்துக்கு காதலில் ஏமாற்றம் தான் கிடைக்கிது. அந்த வகையில் நானும் ஒருத்தனாகிட்டேன். ரெண்டு வருஷம் சொல்லாத காதலாக இருந்துச்சு. அந்த காதல் சொல்லும்போது காதலே இல்லாமல் ஆயிடுச்சு. நான் லவ் பண்ண அந்த ரெண்டு வருஷத்தில் நீ எனக்கானவன் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது நீ எனக்கானவ இல்லைன்னு தெரிஞ்சோனையும் ரொம்ப வலிக்குதுடி.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
ரொம்ப வலிக்குதுடி.
கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
சரி, அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு கிளம்பலாம். அம்மா அப்பா இங்க வாங்க.
இருடா வரேன்.
ஏன்டா கூப்பிட்ட?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னதுப்பா?
அது வந்து அம்மா.
என்னடா, எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு.
அப்பா வேற ஹாஸ்பிட்டல்ல இருந்து எனக்கு எமர்ஜென்சின்னு வர சொல்லியிருக்காங்கப்பா.
என்னப்பா திடீர்னு சொல்கிற?
ஆமாம்மா, எனக்கே இந்த ஒன் வீக்காக தான் தெரியும். அங்கே ஸ்பெஷலிஸ்ட்டு ரொம்ப தேவைப்படுறாங்களாமா, அதான்.
சரிடா போயிட்டு வா, ஒன் வீக் தானே, அப்புறம் வந்துருவீல.
இல்லைப்பா, எனக்கு மொத்தமாகவே டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா.
அப்போ வரதுக்கு எத்தனை நாள் ஆகும்பா?
நாள் இல்லைம்மா, ரெண்டு வருஷம் முழுசாக அங்கேயே இருக்க மாதிரி இருக்கும்.
என்னப்பா சொல்கிற? நான் எப்படிடா உன்னை பார்க்காம இருப்பேன்?
இல்லைம்மா, நாங்கள் போயே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரிப்பா, நீ போயிட்டு வா. உங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன். எப்படா கிளம்புற?
டுமாரோ மார்னிங் ஃப்ளைட்டுப்பா.
சரிப்பா, நீ போய் தூங்கு. மார்னிங் சீக்கிரம் எந்திரிக்கணும்ல.
இல்லைப்பா, நான் போய் அக்ஷயாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ரெண்டு பேரும் விளையாண்டது போதும், சாப்பிட வாங்க.
போ, எனக்கு வேணாம்.
போ, எனக்கும் வேணாம், எனக்கு சோச்சி பிடிக்கல. அக்கா, நீ பாடினா நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். ஏய், என்ன எனக்கெல்லாம் பாட தெரியாதுப்பா.
அப்போ நாங்களும் சாப்பிட மாட்டோம்.
இப்ப மட்டும் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடல, அப்புறம் அடிதான் பாத்துக்கோங்க. நீ என்ன பண்ணாலும் சரி, நீ பாடினாதான் நாங்க சாப்பிடுவோம். வாங்க அர்ஜுன்.
என்னம்மா அக்காவும் தங்கச்சியும் சண்டை போடுறீங்க போல?
உட்காருங்க அர்ஜுன். இல்ல மாமா, அக்காவை பாட சொன்னா பாடவே மாட்டேங்கிறா.
பாடுறது?
ஐயோ, எனக்கெல்லாம் பாட வராது அர்ஜுன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பாடுற.
அப்பனா என் கூட சேர்ந்து நீங்களும் பாடணும்.
நான் ரெடி பாடுறதுக்கு, நீங்க ரெடியா?
ம், நானும் ரெடிப்பா.
சரி ஆரம்பிங்க.
கண்ணில் கடை கண்ணில் நீயும் பார்த்தால் போதுமே, கால்கள் எந்தன் கால்கள் காதல் கோலம் போடுமே.
நாணம் கொண்டு மேகம் ஒன்றில் மறையும் நிலவென, கூந்தல் கொண்டு முகத்தை நீ மூடும் அழகென.
தூக்கத்தில் உன் பேரை நான் சொல்ல காரணம் காதல்தானே.
பிரம்மன் கூட ஒரு கண்ணதாசன் தான் உன்னை படைத்ததாலே, நீயும் என்னை பிரிந்தால் இந்த பிறவி முடியுமே, மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே.
நீயும் கோவிலானால் சிலையின் வடிவில் வருகிறேன், நீயும் தீபமானால் ஒளியும் நானே ஆகிறேன்.
வானின்றி வெண்ணிலா இங்கில்லை, நாம் இன்றி காதல் இல்லையே. காலம் கரைந்த பின்னும் கூந்தல் நரைத்த பின்னும் அன்பில் மாற்றம் இல்லையே.
காலம் கரைந்த பின்னும் கூந்தல் நரைத்த பின்னும் அன்பில் மாற்றமில்லையே.
நீயும் என்னை பிரிந்தால் எந்தன் பிறவி முடியுமே, மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே.
நீயும் கோவிலானால் சிலையின் வடிவில் வருகிறேன், நீயும் தீபமானால் ஒளியும் நானே ஆகிறேன்.
வானின்றி வெண்ணிலா இங்கில்லை, நாம் இன்றி காதல்
காலம் கரைந்த பின்னும் கூந்தல் நரைத்த பின்னும் அன்பில் மாற்றமில்லையே.
மாமா நீங்க சூப்பரா பண்ணீங்க மாமா.
ஆமாம் மாமா, நீங்கள் சூப்பராக பாடுனீங்க.
தேங்க்யூடா மச்சான்.
ஏய் அப்ப நான் நல்லா பாடலையா? அக்கா நீ பாடினக்கா, ஆனா எப்பவும் போலதான் இருந்துச்சு. ஆனா மாமா சூப்பரா பாடினாங்க. சொல்லுவடி சொல்லுவ, ஏன் சொல்ல மாட்டே? உனக்காக இங்க ஒருத்தி உட்காந்து பாடினல்ல.
அக்கா, நீ ஒன்று எங்களுக்காக ஒன்றும் பாடலையே, நீ மாமாக்காக தானே பாடின.
டேய் டேய் ரொம்ப பேசாதடா.
என்னை திட்டினா அம்மாட்ட சொல்லி கொடுத்துரும் பார்த்துக்கோ.
டேய் டேய் அப்படி எதுவும் பண்ணிடாதீங்கடா. அப்போ நான் சாக்லேட் வாங்கி தரணும், இல்லைன்னா சொல்லி கொடுத்துருவோம்.
அப்படியே என் மேக்ஸ் ஹோம்ஒர்க்கு நீ தான் எழுதி தர, இல்லைன்னா அம்மாட்ட போட்டு கொடுத்துருவேன்.
சிரிக்கவா சரிங்க, அவங்கள உள்ள தட்டி விட்டு இப்போ பாருங்க உங்களை என்ன பண்றேன்னு. சரிங்க, ரெண்டு பேரும் உள்ள போங்க, நாளைக்கு ஒர்க் முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி சரி, இப்போ உள்ள போகிறோம். ஆனால் நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரலன்னா அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சரி போடா சோடா புட்டி.
போடி முட்டைக்கண்ணி.
டேய் டேய் நில்லுடா. ஓடிட்டான். பாருங்க அர்ஜுன், என்னை பார்த்தா முட்டைக்கண்ணி மாதிரியா தெரியுது?
சேச்சே, அது முட்டை கண்ணு இல்லை, காந்த கண்ணு. அதுதானே என்னை இழுத்துட்டு வந்துருச்சு உங்ககிட்ட.
போங்க அர்ஜுன், வெக்கமா இருக்கு.
அப்படியா?
என்னடி என்னடி ஓவியமே உன்னை வரைந்தது யார்? சொல்லடி சொல்லடி ஜாடையிலே என்னை இழுத்தது யார்? என்னடி என்னடி ஓவியமே உன்னை வரைந்தது யார்? சொல்லடி சொல்லடி ஜாடையிலே என்னை இழுத்தது யார்? உம், பச்சை நிறதாவணியில் பட்டுடலை காட்டுகிறாய், இச்சை கொள்ளும் பேரழகை ஏனடி பூட்டுகிறாய்? பச்சை நிறதாவணியில்.
சரி கிளம்புங்க, அம்மா வந்துட போறாங்க.
சரி சரி, விரட்டாத, கிளம்புறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்னடா வீடியோக்கு இடையில வந்து பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு முக்கியமான விஷயம், அதான் கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்டோரி யாருக்காவது பிடிக்கலையா, இல்லை ஸ்டோரியை மாற்றணும்னு யாராவது நினைக்கிறீங்களா?
நிறைய பேர் சூர்யாவையும் காயத்ரியும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ என்னால் சேர்த்து வைக்க முடியாது. அவங்களுக்கு கதை பெருசு, கண்டிப்பாக பாருங்கள், புரியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கதை கொண்டு போவேன்.
எல்லாரும் டெய்லியும் வீடியோ போடுங்க சிஸ் அப்படின்னு கேட்குறீங்க. எங்களால் டெய்லியும் வீடியோ போட முடியாது. வாரத்துக்கு ரெண்டு வீடியோ, அதாவது ஒரு வீடியோ பத்து நிமிஷம், இன்னொரு வீடியோ பத்து நிமிஷமாக போடுறோம். அப்படி இல்லைன்னா இருபது நிமிஷமாக ஒரே வீடியோவாக போடுறோம்.
உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் கண்டிப்பாக படித்து பார்த்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். ஏன் நான் இப்போ இது கேட்குறேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த வீடியோக்கு இப்போ லாஸ்ட்டாக போட்ட வீடியோக்கு அவ்வளோக்கா சப்போர்ட் பண்ணல. அதான் கதைக்கு எது பிடிக்கலையா, நம்ம மாற்றணுமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போகலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன். எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் ரொம்ப ஜாலி டைப் தான். நீங்கள் தயக்கம் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறோம்.
சூர்யா காயத்ரி ஸ்டோரி இனி ஃபீலிங்ஸாக வராது, காமெடியாக கொண்டு போகிறோம்.
அப்புறம் இடையில கொஞ்சம் கொஞ்சம் பாட ட்ரை பண்ணோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. எங்க ரெண்டு பேர்த்துல யார் பாடினது நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் பரத் ஸ்வாதி ஸ்டோரி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபீலிங்ஸாக தான் போகும். தயவு செஞ்சு மாற்ற சொல்லாதீங்கப்பா. இனிதான் கதையே அவங்களுக்கு இருக்குது. நாங்கள் பேசணும்னு நினச்சதை பேசிட்டோம்னு நினைக்கிறேன்.
Okay, bye my dear friends and family.
Akshaya,
உள்ள வாடா.
என்ன கருமண்டி இது? தலையா இல்ல குருவி கூடா?
போடா, தலை சீவருக்கு மொடையா இருக்கு அதான்.
ஆமா, நீ தலை சீவி எத்தனை நாள் ஆச்சு?
நேற்று காலையில தாண்டா சீவன.
சும்மா பொய் சொல்லாத, நீ தலை சீவி ஒரு மாசம் ஆச்சு தானே?
டே டே ஒரு வாரம் தாண்டா ஆச்சு, ஒரு மாசம் இல்லடா.
அடியே, உன் தலையை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருதுடி.
ஏன் என் தலைக்கு என்ன குறைச்சல்? எவ்வளோ அழகா நீட்டா ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கேன்.
மக்களே, நீங்களே அவ தலையை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
டேய், நீ வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்புடா.
எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்குடி.
டேய் அண்ணா, என்னடா சொல்ற? அப்ப இனிமேல் உன் தொல்லை இல்லையா எனக்கு?
ஏய், நான் சீரியஸாக சொல்கிறேன்டி, நீ காமெடி பண்ணிட்டு இருக்காத.
டேய், சீரியஸா இருந்தா போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுடா.
ஏய்,
சும்மா சொன்னேன்டா, சும்மா. ஆமா, என் அண்ணிய பார்க்க போயிருந்தியே, என்னாச்சு? டேய், ஏன்டா ஒரு மாதிரி ஆகிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் நாளைக்கு காலையில் கிளம்புறேன், அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். சரிடி, நான் கிளம்புறேன்.
டேய் டேய் நில்லுடா. இவனுக்கு என்னாச்சு? அண்ணிய பார்த்தே இல்லையான்னு தானே கேட்டேன். சரி, அவன் என்ன பண்றான்னு போய் பார்க்கலாம். டேய், ஒரு நிமிஷம் நில்லுடா.
என்ன?
நான் என்ன கேட்டுட்டேன் நீ இப்ப கோவமா வர?
நான் ஒன்றும் கோவிச்சுட்டுலாம் வரல, சும்மா தான் வந்தேன்.
எனக்கு தெரியும் நீ கோவமா வந்தியா இல்ல சும்மா வந்தியான்னு. என்னாச்சுடா, எதுக்கு இப்ப ஃபீல் பண்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, விடு.
எனக்கு தெரியும்டா உன்னை பத்தி. நீ ஃபீல் பண்றியா நார்மலா இருக்கியான்னு எனக்கு தெரியாதா? நம்ம சின்ன வயசுல இருந்து அண்ணன் தங்கச்சியாவா பழகுறோம், நல்ல ஃப்ரெண்டா தானே பழகுறோம். எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணுவீல, இப்ப மட்டும் ஏன் மறைக்கிற?
மறைக்கலாம் இல்லடி, அதை எப்படி உன்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல.
என்ன ஆச்சுன்னு சொல்லு, நான் கேக்குறேன்.
நீ அண்ணி அண்ணின்னு சொல்றியே, இனிமேல் அவ உனக்கு அண்ணி இல்லைம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டி, அவளுக்கு வேற ஒருத்தவங்க கூட கல்யாணம் ஆயிருச்சு.
அதுக்கா ஃபீல் பண்ணிட்டு வந்த?
ம் ஆமாண்டி.
சாரிடா, நான் வேற அது தெரியாம கேட்டுட்டேன்.
பரவாயில்லடி, தெரியாம தானே கேட்டேன்.
ஃபீல் பண்ணாதடா, உனக்குன்னு பிறந்த பொண்ணு உன்னை தேடி வருவா.
இல்லடி, இங்கிருந்தா என்னால் சுவாத்தியை மறக்க முடியாது. டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்குல்ல, நான் அதனால அங்கேயே போயிடுவேன்.
சரிடா, நீ ஃபீல் பண்ணாத, உனக்கானதுன்னா அது உன்னை தேடி வரும்.
அது எப்படி தேடி வருவா? அவளுக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தையே இருக்கே.
இதுக்கு தான் அன்னைக்கே உன் லவ்வை சொல்லிடுடான்னு சொன்னேன்.
விட்டுடி, எனக்கானது இல்லைன்னு தானே அது தள்ளி தள்ளி போச்சு.
சரிடா, நீ ஃபீல் பண்ணாத, உனக்காக நான் இருக்கேன். அங்கே போயிட்டு டெய்லி ஃபோன் பண்ணு.
சரிடி, நீ அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோ. நான் வர்றதுக்கு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆகும். அது வரைக்கும் நீ தான் அவங்கள பார்த்துக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன்டா, நீ பார்த்து போயிட்டு வா. உன் ஒர்க்கை நீ கரெக்டாக பண்ணு, அப்போ தான் உன் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும்.
சரிடி, நான் கொஞ்ச நேரம் உன் மடியில் படுத்துக்கவா?
இதெல்லாம் கேட்கணுமா என்ன? படுத்துக்கோடா.
அண்ணனா தாலாட்டும் அன்னை மடி நீ, சித்திர பூவே என் செல்ல மடி நீ.
நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிருக்க. அந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு தெரிஞ்சு அந்த அக்காவை கண்டிப்பாக உன் கூட சேர்த்து வைப்பேன். நீ இங்கே இருக்க வரைக்கும் என்னால் எதுவும் பண்ண முடியாது. நீ ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த அக்காவை பற்றி விசாரிக்க முடியும். ஐயோ பெருமாளே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருதே. கடவுளே, இது நிஜம்தானா இல்லை பொய்யா? ஆ, வலிக்குது. அப்போ நிஜம்தான். ச்சே, வாய்ஸே இவ்வளோ அழகா. ஐயோ, இசையை கண்டுபிடிச்சிட்டேன், இசையை கண்டுபிடிச்சிட்டேனே. இந்து, அடி பைத்தியக்காரி, கொஞ்ச நேரம் என்ன சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்களே. வந்து நிக்கிறத பாரு, சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி. சந்தோஷமா இருக்கிறது தெரிஞ்சாலே மூக்கு வேர்த்துரும் போல வந்துடுறது. என்னம்மா அதை நான் கேட்கணும்டி, என்னடி லூசு மாதிரி வளரிட்டு இருக்க? நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், நீ எதுக்கு இங்க வந்த? அடியே, நீ தானடி தண்ணி வேணும்னு கேட்ட. நான் எப்பமா கேட்டேன்? இவ பைத்தியமா இல்ல நம்மள பைத்தியமாக்குறாளா? ஆமா, நீ ஏன் தலைகீழா பாக்குறதுக்கு வேற மாதிரி தெரியற? ஏய், முதல்ல எந்திரிச்சு நின்னு அம்மாவை பாருடி. அம்மா, என்ன கோலமா இது? ஏய், கோலம்லாம் எங்க இல்லடி, கோலம் வாசல்ல போடுறது. அந்த கோலத்தை கேட்கலமா, உன்னோட அலங்கோலத்தை கேட்குறேன். ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு யாரு சொன்னா? நீ தான் சொல்லிக்கணும். சரி, உனக்கு எப்படி இந்த சுடிதார் கிடைச்சது? எங்கிருந்து எடுத்த? இது உங்க அக்காதுடி. பொய் சொல்லாத, அவ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே போட மாட்டா. இது என் ட்ரெஸ்ஸு தானே? அதானே பார்த்தேன், என்னோட கபோர்ட்லேருந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக காணாம போகுதேன்னு. உனக்கு எதுக்குமா இந்த வயசான காலத்துல தேவையில்லாத வேலை? ஏ, உனக்கு பொறாமடி பொறாம, பொறாமையில பொசுங்கிறாத.
மா, சும்மா சும்மா இப்படி பேசாதம்மா. என்னை பார்க்குறவங்களும் என்னை கேவலமா நினைக்க மாட்டாங்க. சரிடி, இந்த தண்ணி கேட்டீல? நான் எப்பம்மா தண்ணி கேட்டேன்? ஏய், நீ தானடி வந்தோன்னு எனக்கு தண்ணி எடுத்துட்டு வாமான்னு சொன்ன. அம்மா, தயவு செஞ்சு போம்மா, நான் ஒரு நல்ல மூடில் இருக்கேன், என் மூடை கெடுத்துறாத. என்னமோ பண்ணு, நான் போறேன். மேக்கப் போட்டுட்டு இருந்தேன், உனக்காக தண்ணி எடுத்துட்டு வந்தேன் பாரு. நீ என்னத்தையோ பண்ணுமா, தயவு செஞ்சு கிளம்புமா. போறேன்டி போறேன், நான் போறேன். நீ படுத்து பைத்தியம் மாதிரி பேசு. சரியான மேக்கப் பைத்தியம். ஐயோ, மியூசிக் கிட்ட பேசிட்டேன். இனி டெய்லியும் பார்க்க போறேன், ஜாலி.